இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக காரணமானவர் ஃபெடரிக் நிக்கல்சன். இவரின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று நீலகிரி மாவட்டம் குன்னூர் சானிடோரியம் கல்லறையில் குன்னூர் நிக்கல்சன் கூட்டுறவு துறை சார்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. நீலகிரி கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் தயாளன் நிக்கல்சனின் கல்லறையில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இணை பதிவாளர் தயாளன் கூறுகையில், இங்கிலாந்தில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த இவர் கோவை, மதுரை, திருநெல்வேலி உட்பட பல்வேறு இடங்களில் கலெக்டராக பணியாற்றினார். நமது நாட்டில் முதன் முதலில் கூட்டுறவு இயக்கம் துவங்க முன்னோடியாக இருந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டில் நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது பாதிப்பை தவிர்க்க சென்னை மாகாண கவர்னர் வெள்ளப்பிரபு திருநெல்வேலி கலெக்டராக இருந்து விவசாயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஃபிரெட்ரிக் நிக்கல்சனை தேர்வு செய்தார். பல வெளிநாடுகளுக்கு சென்ற நிக்கல்சன் இரு அறிக்கைகளை சமர்ப்பித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நம் நாட்டில் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் தற்போதைய திருவள்ளூர், அதாவது திருவூரில் துவங்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு சங்கங்கள் துவங்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஓய்வு பெற்ற பிறகு குன்னூரில் வாழ்ந்த இவர் இன்னொரு நகர வங்கியில் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி மறைந்த இவரின் நினைவாக குன்னூரில் உள்ள கல்லறையில் எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. அனைவரும் இவரை மறவாமல் இருக்க வேண்டும் என்றார்.
கூட்டுறவு இயக்கத்தின் தந்தைன்னு இவரை தான் நம்ம சொல்கிறோம் இந்தியா நாட்டில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா முன்னோடியாக இருந்தார், இவர் தான் முன்னோடியாக இருந்ததுனால கூட்டுறவு இயக்கத்தின் தந்தைன்னு நம்ம சொல்கிறோம். அவர் நினைவு நாளில் நினைவு கூர்றதுக்கு வந்து நாங்களாம் இப்போ நான் இணைப்பதிவாளராக இருக்கேன்னா அவர் இந்த இயக்கத்தை தொடங்கினதுனால தான் இந்த துறைக்கு நான் வந்து இணைப்பதிவாளர் இருக்க முடிஞ்சுது. அவருடைய செயல்பாடுகளை வந்து அவருடைய அந்த சாதனையை என்றைக்கும் கூட்டுறவு கூட்டுறவாளர்கள், கூட்டுறவு சங்கங்கள் மறக்கக்கூடாது. அது வந்து அவரை மறந்தால் அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் அப்படி தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன்.
அதைத் தொடர்ந்து கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், ஊழியர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி நிக்கல்சனுக்கு மலரஞ்சலி செலுத்தினர். மௌன அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனையும் நடைபெற்றது. அனைத்து கூட்டுறவு சங்க அலுவலகங்களிலும் நிக்கல்சன் படங்கள் வைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது.